ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று. நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். ரெண்டு. நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்தும் நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்திருந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. மூன்று. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் ம என் சரீரத்தை சுட்டெரிக்க கொடுத்தாலும் எனக்கு அன்பு விடா இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. நாலு. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. அஞ்சு. அயோக்கியமானதை செய்யாது, தற்புகழ்வை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. ஆறு. அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். ஏழு. சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். எட்டு. தி அன்பு ஒரு காலம் ஒழியாது. அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசன வரங்களானும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். ஒன்பது. நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. பத்து. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போம். பதினொன்று. நான் குழந்தையாய் இருந்தபொழுது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான பொழுது குழந்தைக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன். பன்னெண்டு. இப்பொழுதே கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறிந்திருக்கிறபடியே செய்வேன். பதிமூணு. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவை மூன்றும் நிலைத்திருக்கிறது. இதில் அன்பே பெரியது. ஆமென்.